kovai Ukkadam அன்பு நகரில் குப்பை கிடங்கால் நோய் பரவல் அதிகரிப்பு, பொதுமக்கள் அவதி. kovai Ukkadam பகுதியில் உள்ள அன்பு நகர், பொன்விழா நகர், அருள் நகர், சூப்பர் கார்டன் ஆகிய பகுதிகளுக்கு உட்பட்ட தனியார் குப்பை கிடங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் குப்பை கிடங்கு இருப்பதால் துர்நாற்றம் வீசுவதாலும் அப்பகுதி பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்து kovai மாவட்ட ஆட்சியர் மற்றும் kovai மாநகராட்சியிடம் பலமுறை புகார் கொடுத்தும் தற்போது வரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குப்பையினால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு மிகவும் அவதியடைந்து வருவதாகவும் இந்த குப்பையினால் இரண்டு உயிர்கள் பறிபோய்விட்டதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர். இந்த பகுதியில் துர்நாற்றத்துடன் வாழ முடியவில்லை என்றும், எனவே இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் மாலை பொழுதுக்கு மேல் இப்பகுதியில் சுவாசிக்க முடியவில்லை என்றும், இரவில் கொசு தொல்லை அதிகமாக இருப்பதாகவும், குடிநீரிலும் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.
அன்பு நகர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். அன்பு நகர் அஞ்சாவது வீதியில் தான் எங்கள் வீடு. இதுதாங்க எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது, சரிங்களா? இப்போது SmartCity Coimbatore எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்துட்டான்னா இது வந்து கோயம்புத்தூரோட இன்னொரு ஃபேஸாட்டம் ஆயிருச்சு. இங்கே எவ்வளோ பேர் நாங்கள் இருக்கோம் தெரியுங்களா? அது எனக்கு கவுண்ட் பண்ணவே முடியல. அவ்வளோ வீடு இருக்குது, எவ்வளோ குழந்தைகளை நாங்கள் வச்சுருக்குறோம். இதெல்லாம் நாங்கள் இதுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே என்ன சொல், நாங்கள் க்ளீன் பண்ணுறோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் க்ளீன் பண்ணி தீ வச்சு விட்டா என்ன சொல்கிறாங்க, ஏர் பொல்யூஷன் ஆகுது அப்படின்னு. ஏர் பொல்யூஷன்னா என்னங்க? நாங்கள் இவங்க பொல்யூஷனை பற்றி ஃபஸ்ட்டு பேசினா ஆப்போசிட்லேயே இருக்குது லேண்ட் பொல்யூஷனு. எங்களை அங்கே குடிக்கிற தண்ணியில் தண்ணி கலங்கலாக வருது, டிச்சு தண்ணி கலந்து வருது. எங்களோட போர் தண்ணி நாங்கள் எத்தனை போர் மாற்றி போட்டோம், அதெல்லாம் தானே நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஒரு பீப்புளுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா அது பேர் பொல்யூஷனு. நாங்கள் பொல்யூஷன் இல்லைங்க, எங்களுக்கு பக்கத்தில் தான் பொல்யூஷன் இருக்குது. எங்களுக்கு இது வேண்டவே வேண்டாம், எடுத்துட்டோன்னா எங்களுக்கு ரொம்ப இதுதான். விடிவு கண்ட ஆட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருந்ததுன்னா எங்களுக்கு இதனால் ஒரு விடிவு வேணும். ஸ்மார்ட் சிட்டின்ற ஒரு பேருக்கு இது வந்து ஒரு கரும்புள்ளியாக தெரியுது. இது எடுத்துட்டாங்கன்னா coimbatore ஸ்மார்ட் சிட்டி இதை வந்து நாங்கள் ஏற்றுக்குவோம். இல்லைன்னா ஸ்மார்ட் சிட்டின்லாம் சொன்னான்லாம் சத்தியமாக ஏற்றுக்க முடியாது. ரொம்ப சங்கடமாக இருக்குது. என் குழந்தைக்கு ஒன்றரை வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் நான் ஒரு ஸ்கின் டிசீஸ் ஆகி நான் எந்தெந்த டாக்டர்கிட்ட எல்லாம் போய் கன்சல்ட் பண்ணி ஒன்றுமே முடியலை. இப்போ அந்த குழந்தைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா அதுவே சரியாயிரும் அப்படி தான் நான் பார்த்துட்ருக்குறேன். ஓ, இதனால ரெண்டு உயிரே போயிருச்சு. நாங்கள் எங்களால் முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டோம். இனி நாங்கள் என்ன செய்வோன்னா நாங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் நடு ரோட்டில் உட்காந்து என்ன எங்களால் முடிஞ்சதெல்லாம் பண்ணி இதனால் என்ன விளைவு வரும்னு எங்களால் சொல்ல முடியல.
இதை பார்க்க.
அன்பு நகர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். அன்பு நகர் அஞ்சாவது வீதியில் தான் எங்கள் வீடு. இதுதாங்க எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது, சரிங்களா? இப்போது SmartCity Coimbatore எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்துட்டான்னா இது வந்து கோயம்புத்தூரோட இன்னொரு ஃபேஸாட்டம் ஆயிருச்சு. இங்கே எவ்வளோ பேர் நாங்கள் இருக்கோம் தெரியுங்களா? அது எனக்கு கவுண்ட் பண்ணவே முடியல. அவ்வளோ வீடு இருக்குது, எவ்வளோ குழந்தைகளை நாங்கள் வச்சுருக்குறோம். இதெல்லாம் நாங்கள் இதுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே என்ன சொல், நாங்கள் க்ளீன் பண்ணுறோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் க்ளீன் பண்ணி தீ வச்சு விட்டா என்ன சொல்கிறாங்க, ஏர் ஏர் பொல்யூஷன் ஆகுது அப்படின்னு. ஏர் பொல்யூஷன்னா என்னங்க? நாங்கள் இவங்க பொல்யூஷனை பற்றி ஃபஸ்ட்டு பேசினா ஆப்போசிட்லேயே இருக்குது லேண்ட் பொல்யூஷனு. எங்களை அங்கே குடிக்கிற தண்ணியில் தண்ணி கலங்கலாக வருது, டிச்சு தண்ணி கலந்து வருது. எங்களோட போர் தண்ணி நாங்கள் எத்தனை போர் மாற்றி போட்டோம், அதெல்லாம் தானே நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஒரு பீப்புளுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா அது பேர் பொல்யூஷனு. நாங்கள் பொல்யூஷன் இல்லைங்க, எங்களுக்கு பக்கத்தில் தான் பொல்யூஷன் இருக்குது. எங்களுக்கு இது வேண்டவே வேண்டாம், எடுத்துட்டோன்னா எங்களுக்கு ரொம்ப இதுதான். விடிவு கண்ட ஆட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருந்ததுன்னா எங்களுக்கு இதனால் ஒரு விடிவு வேணும். ஸ்மார்ட் சிட்டின்ற ஒரு பேருக்கு இது வந்து ஒரு கரும்புள்ளியாக தெரியுது. இது எடுத்துட்டாங்கன்னா coimbatore ஸ்மார்ட் சிட்டி இதை வந்து நாங்கள் ஏற்றுக்குவோம். இல்லைன்னா ஸ்மார்ட் சிட்டின்லாம் சொன்னான்லாம் சத்தியமாக ஏற்றுக்க முடியாது. ரொம்ப சங்கடமாக இருக்குது. என் குழந்தைக்கு ஒன்றரை வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் நான் ஒரு ஸ்கின் டிசீஸ் ஆகி நான் எந்தெந்த டாக்டர்கிட்ட எல்லாம் போய் கன்சல்ட் பண்ணி ஒன்றுமே முடியலை. இப்போ அந்த குழந்தைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா அதுவே சரியாயிரும் அப்படி தான் நான் பார்த்துட்ருக்குறேன். இதனால ரெண்டு உயிரே போயிருச்சு. நாங்கள் எங்களால் முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டோம். இனி நாங்கள் என்ன செய்வோன்னா நாங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் நடு ரோட்டில் உட்காந்து என்ன எங்களால் முடிஞ்சதெல்லாம் பண்ணி இதனால் என்ன விளைவு வரும்னு எங்களால் சொல்ல முடியல. இதனால் என்னென்ன நோய் வருதுன்னா ஆஸ்துமா குறை, ஆஸ்துமா அந்த அஞ்சு மணிலேருந்து வர்ற ஸ்மெல்லு, வயசானவங்க ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே போகிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு மூச்சு விட முடிய மாட்டேங்குது.
என்னென்ன நோய் வருதுங்க? என்ன?
ஹாஸ்பிட்டலுக்கே நாங்கள் செலவு பண்ணிகிட்ருக்குறோம். பின்ன இங்கே ஒரு அண்ணா, அந்த அந்த அண்ணனுக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு பூச்சி கடிச்சிது. ஒரு புண்ணை வந்து நல்ல பெருசாக்கி அதை ஆளை கொண்டு போகிற அளவுக்கு அப்படி ஆகுதுன்னா இங்கே எவ்வளோ நச்சு கலந்துருக்குது. இந்த மண்ணை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, இது வந்து நாங்கள் இருக்கிறதுக்கு உண்டான இடமா அப்படின்றத அவங்க டெஸ்ட் பண்ணட்டும். எங்கள் தண்ணியும் டெஸ்ட் பண்ணட்டும். ஒரு பிளாஸ்டிக் வந்து அது வந்து என்ன ஒரு கெட்டது, பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாது. கடையில பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் இது பண்ணுறாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. இங்கே எல்லா பிளாஸ்டிக்கையும் கொண்டு வச்சா நாங்கள்லாம் இங்கே வாழாமா? எல்லாம் போக சொல்ல முடியாது. ஏன்னா இதெல்லாம் எங்கள் வீடு. நான் நாங்கள் வேணால் தனி தான் கவர்மெண்ட் இடத்துல அவங்க வந்து இதை எடுத்து ப பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் எந்த ஒரு லாபமும் கிடையாது. தனியார் தான் செஞ்சிட்ருக்குறாங்க. அவங்கள்ட்டருந்து இது பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பார்க்க கண்டிப்பாக இந்த வீடியோ போகும். எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் இது பண்ணித்தாங்க. இது எடுத்து நான் எனக்காக மட்டும் நான் பேசல, இங்கே இருக்கிறவங்க நிறைய குடும்பங்கள் இங்கே இருக்குது. இதனால் நாங்கள் ரொம்ப அஃபெக்ட் ஆகுறோம். அதே மாதிரி மழை பெஞ்சிட்ருக்குது நல்லா. இந்த மழை பெஞ்சு என்ன ஆயிடுச்சு, நேற்றுக்கு எவ்வளோ மூணு மணி நேரம் பக்கம் மழை பெஞ்சு பூரா எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. இந்த தண்ணி வந்த நேரத்தில் விஷ விஷப்பூச்சிகளெல்லாம் வீட்டுக்குள்ளே வருன்றது என்ன, இது என்ன ஆயிடுச்சு, பிளாஸ்டிக்லாம் நல்லா கலந்து ரொம்ப நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்ன வரையும் நாற்றம் அடிச்சிட்ருக்கு. மழை பெஞ்சு எல்லாம் தண்ணி எல்லாமே வற்றி போச்சு. ஆனாலுமே அந்த ஸ்மெல்லு போக மாட்டேங்குது. இதில் மீன் கழிவு, பின்ன மனித கழிவை கொண்டு வந்து கொட்டுறாங்களா தெரியல. எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. நாங்கள் என்ன நம்பிக்கிறது சொல்லுங்கள்? நாங்கள் வர்ற வர்ற வண்டி போகிற வண்டியெல்லாம் ஓ இந்த இந்த கொண்டு வந்துட்டுருக்கு அது கொண்டு வந்துட்டுருக்குன்னு எங்களால் நோட் பண்ண முடியாது. ஒரு குறி சமயம் நாங்கள் வந்து நிற்போம், கொட்டுவாங்க வேண்டாததெல்லாம். எக்ஸாம்பிளுக்கு தான் கொண்டு போயிட்டுருக்குறாங்க. நாங்கள் நாங்கள் என்ன லைவாகவே காட்டிகிட்டு இருக்குது. இதெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்க. நீங்கள் கொட்டாதீங்க எடுங்கன்னு சொன்னால் எங்கள் கூட கொஞ்சம் பேச்சு நடத்துகிறாங்க, அதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இப்போ இந்த வீடியோ கொடுக்குறோன்னா வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் எங்களுக்கு நீங்கள் நலன் கருதி மக்களுக்கு நீங்கள் நலருதுனீங்கன்னா இந்த இதெல்லாம் அகற்றிடணும், அகற்றிருங்க. அதே மாதிரி இங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் ஒரு சேஃப்டி மெஷர்ஸே இல்லை. கேட்டால் எல்லா சேஃப்டி மெஷர்ஸோடு தான் இருக்கிற அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பாத்ரூமு கூட ஒரு சைட் இல்லை. அவங்களெல்லாம் அவங்க ஊருக்கு அனுப்ப சொல்லுங்கள், இதை பூரா எடுக்க சொல்லுங்கள்.
என் பேர் மீனா. நான் உக்கடம் அன்பு நகர் பகுதியில் அஞ்சாவது வீதியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இப்போ இந்த குப்பை கிடங்கை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். எங்களுக்கு இதில் ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. இங்கே ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, ஒவ்வொரு ஊர்லேருந்து வண்டி வருது. கர்நாடகா, பெங்களூரு, என்னென்னமோ ஊர். அந்த இது ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து வருது. நைட்டு வர்றாங்க, பகல் வர்றாங்க, விடிய காலையில் நாலு மணிக்கு வண்டி வருது. ஒவ்வொரு வண்டியிலும் வந்து குப்பை கொட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே இங்கே இருக்கிறவங்களோட குப்பை கூடி போகிறதில்ல. ம மற்ற மாநிலத்திலிருந்து மற்ற ஏரியாவிலேருந்து இருக்கிற குப்பைங்க தான் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. இதனால வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான உடல்நிலை பிரச்சனை வருது. முந்தானத்துக்கு மழையில் மழையிலேருந்து நல்ல மழை வந்தனால குப் இந்த ரொம்ப ஸ்மெல்லு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த தள்ளு வண்டி போட்டு ஒரு அண்ணன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. வெங்காயம் தான் அவங்க அவங்க வந்து இன்றைக்கி வியாபாரம் பண்ணால் தான் அவங்களுக்கு நாளைக்கு சாப்பாடுங்கிற நிலமையில இருக்காங்க. அவருக்கு ரொம்ப முடியாமல் பல்ஸ் கம்மியாகி ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு வந்தாங்க. இதை நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒவ்வொரு டைமும் பிரச்சனையாகும் போது நாங்கள் எல்லாத்துலேயும் சொல்கிறோம், இது எங்களால் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. எங்கள் ஏரியாவில் இருக்கிற அத்தனை பேரும் அவங்கவுங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் நாங்கள் போராடுறோம். ஆனால் இதுக்கு வந்து ஒரு தீர்வு தான் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு ஒரு எங்களுக்கு தீர்வு தான் எங்களுக்கு கிடைக்கணும். கிடைச்சாதான் நாங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழணும். நாங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஆசைப்படுறோம். அதுக்கு எல்லோரும் சேர்ந்து உதவி செய்யுங்க.